அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வாழ்க்கையில் எல்லோரும் உயரணும், கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்ற எண்ணமும் முயற்சியும் இருக்கும். ஆனால் ஒரு சிலர் மட்டும்தான் தன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நிலையை செல்வாக்கிலும் செல்வத்திலும் அடைவாங்க. மச்ச சாஸ்திரத்தில் குறிப்பிட்ட ஒரு இடத்துல மச்சம் இருப்பதன் மூலம் அவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக கோடீஸ்வரன் ஆகக்கூடிய வாய்ப்பும் யோகமும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. உடம்பில் எந்த இடத்தில் மச்சம் இருந்தால் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வாக்கும் செல்வந்தராகவும் வாழக்கூடிய ஒரு வாய்ப்பும் யோகமும் இருக்கு அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
மச்ச சாஸ்திரத்தில் குறிப்பிட்ட இடத்துல மச்சம் இருப்பதன் மூலம் அவர் கோடீஸ்வர யோகம் அடைவாரா? ஜாதகத்தில் குறிப்பிட்ட கிரகங்கள் சூப்பராக இருந்துச்சுன்னா அவங்க அதன் மூலம் வாழ்க்கையில் உயர்ந்த நிலை அடைவாங்கன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அடைவாங்க. கடவுள் வாய்ப்பு என்பது எல்லோருக்கும் சமமாக தான் தருவார். அந்த வாய்ப்பை யார் ஒருத்தர் தன்னுடைய முயற்சியால் கைப்பிடிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் வாழ்க்கையில் அவங்க நினைச்ச மாதிரி உயர்ந்த நிலையை அடைவாங்க. சில வாய்ப்புகள் தனிப்பட்ட ஒருவருக்கு மட்டும் வரும், அது அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில வாய்ப்புகள் 10 பேருக்கு மத்தியில் வரும், அது நீங்கள் தான் முயற்சி செய்து அந்த வாய்ப்பை நீங்கள் பெறணும். அப்படி இல்லைன்னா உங்களை தவிர மீதி இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களுடைய முயற்சியால் அந்த வாய்ப்பை பெற்றுடுவாங்க. சமமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான் சாஸ்திரத்தில் மச்ச சாஸ்திரம், கிரகங்களுடைய உச்சநிலை அப்படின்னு குறிப்பிட்டு சொல்றாங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க உங்களுடைய முயற்சியால் நீங்க கைப்பற்றினீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்க வாழ்க்கையில மிக உயர்ந்த நிலை அடைய முடியும். அந்த வகையில ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, மச்ச சாஸ்திரத்துல குறிப்பிட்ட ஒரு இடத்துல மச்சம் இருப்பதன் மூலம் உங்க வாழ்க்கையில் கோடீஸ்வர நிலை அடையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படும். அந்த வாய்ப்பை நீங்க உங்களுடைய முயற்சியால் பிடிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக அது சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. பெண்களுக்கு பொட்டு வைக்கக்கூடிய இடத்தில், குறிப்பாக நெத்தி பொட்டில் மச்சம் இருந்தால் அவங்க வாழ்க்கையில உயர்ந்த நிலை அடைவாங்க. அந்த உயர்ந்த நிலை எப்படி கிடைக்கும் அப்படின்னா பணக்காரனான மிக உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களுக்கு கணவராக அமைவாங்க. அதன் மூலம் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வர நிலையும் செல்வமும் செல்வாக்கும் அடையக்கூடிய ஒரு குறிப்பிட்ட உயர்ந்த நிலையை அவங்க பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. திருமண வரன் வரும்போது முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலை நீங்க தான் இருப்பீங்க. அந்த வாய்ப்பை நீங்க சரியான முடிவு எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கோடீஸ்வர நிலையை நீங்க அடைவீங்க. அடுத்த மற்ற இடமாக வாழப்போற பெண்ணின் வலது கையில் மச்சம் இருந்தால் மிகவும் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சதிலிருந்து நான் பார்த்த பெரும்பாலான பெண்கள் வலது கையில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பெண்கள் வாழ வந்த வீட்டில், அதாவது புகுந்த வீட்டில் ரொம்பவும் செல்வாக்காக இருப்பாங்க. அவங்க சமுதாயத்தில் நல்லா மதிக்கத்தக்க வகையில் தொழிலோ வேலையிலோ உத்தியோகத்திலோ இருப்பாங்க. நல்ல வருமானமும் சரி, நல்ல செல்வாக்கும் சரி நிறைவாக நிறைந்திருக்கும். அவங்க செய்கின்ற ஒவ்வொரு தொழிலும் முழு இன்வால்மெண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக கோடீஸ்வர நிலை அடைவாங்க. ஒருவேளை அவங்க அரசு பணியில் இருந்தாலோ அல்லது பிரைவேட்டில் ஏதாவது ஒரு வேலையில் இருந்தாலோ அவங்களுடைய முழு இன்வால்மெண்ட்டும் அடுத்தடுத்த முன்னேற்றத்திற்கு ப்ரொமோஷனுக்கு அவங்களுக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லப்படுது. யார் கையில், குறிப்பாக பெண்களுடைய வலது கையில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா திருமணத்துக்கு பிறகு அவங்க நிச்சயமாக செல்வத்திலும் செல்வாக்கிலும் மிக உயர்ந்த நிலையை அடைவாங்க. மூணாவது ஒரு இடமாக பெண்களுடைய மூக்கு நுனியில் மச்சம் இருந்தால் நிச்சயமாக கணவன் மூலமாக அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வர நிலை அவங்க அடைவாங்க.
ஒரு பெண் கோடீஸ்வர நிலை அடைஞ்சாங்க அப்படின்னா அந்த பெண்ணுடன் இருக்கக்கூடிய நபர்கள் கணவன், பிள்ளைகள் அவங்களும் தான் செல்வத்தில் மிக உயர்ந்த நிலை அடைய முடியும். மூக்கு நுனியில் மச்சம் இருக்கக்கூடிய நபர்கள் கணவன் வழியாக கோடீஸ்வர நிலை அடைவாங்க. கணவனுடைய தொழில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையலாம். கணவனுடைய உத்தியோகத்தில் நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கலாம். இது போல விஷயங்கள் மூலம் அவங்க வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். பெண்களுடைய இடதுபுற கன்னத்தில் மச்சம் இருந்தால் மிகவும் அழகாக இருப்பார்கள். அனைவரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஈர்ப்பாற்றல் அதிகமாக இருக்கும். மிகவும் நேர்மையான நபராக இருப்பாங்க. அந்த பெண் பெரும்பாலும் அனைத்து விதமான செயல்களிலும் அதீதமான வெற்றிகளை தரக்கூடிய குவிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதனால் அவங்க எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறாங்கன்னாலும் சரி, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இந்த ஒரு வெற்றியாலே அவங்க வாழ்க்கையில் பல்வேறு விதமான செல்வத்தையும் செல்வாக்கையும் சேர்க்கக்கூடிய வல்லமை அவங்களுக்கு இருக்கும். அதனால பயப்படாம உங்களால் முடியுமோ முடியாதோ அப்படின்னு ஒரு அச்சம் இல்லாமல் நீங்கள் நினைக்கிற தேர்வை எழுதுங்க, நீங்கள் நினைக்கிற பிஸ்னஸை செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்து இது ரொம்பவும் அரிதான ஒரு மச்சம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மச்சம் மட்டும் ஒரு பெண்ணுக்கு இருந்துச்சுன்னா அவங்க தான் அதீத அதிர்ஷ்டம் பெற்ற, அதீத செல்வாக்கு பெற்ற, அதீத வளர்ச்சி உடைய பெண் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு பெண்ணின் பிறப்புறுப்பில் மச்சம் இருந்தால் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வும் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. காதில் மச்சம் இருந்தால், வலது காதில் மச்சம் இருந்தால் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வாக்கும் மிகப்பெரிய செல்வமும் சேர்க்கக்கூடிய நபராக அவங்க திகழ்வாங்க. பெண்ணுடைய வலது காலில் மச்சம் இருந்தால் நிச்சயமாக கோடீஸ்வரராக ஆகக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு நிறைவாக இருக்கு. பெண்ணினுடைய தொப்பில் மேலும் இல்லாமல் கீழும் இல்லாமல் தொப்பிலே மச்சம் இருந்தால், அந்த தொப்பில் மச்சம் இருந்தால் அவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக செல்வத்தில் மிக உயர்ந்த நிலை அடைவாங்க. அவங்க ஒரு தொழில் செய்கிறாங்க அப்படின்னா அந்த தொழிலில் படிப்படியான முன்னேற்றம் அவங்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்காங்க அப்படின்னா அந்த உத்தியோகத்தில் படிப்படியாக எந்தவித சிக்கலும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அந்த வேலையில் மிக உயர்ந்த பதவியில் அவங்க அடைவாங்க. வேலையிலிருந்து ரிட்டையர் ஆனாலும் அவங்களுக்கு செல்வம் சேருவதற்கான வாய்ப்பும் செல்வத்தை சம்பாதிப்பதற்கான தொழிலும் அவங்களுக்கு அமையும். அந்த தொழில் மூலமாகவும் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வர நிலையை அவங்க அடைவதற்கு நிச்சயமாக வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆண்களுக்கு வலதுபுற கழுத்தில் மச்சம் இருந்தால் செல்வம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக சொத்து சம்பந்தமான பல்வேறு விதமான பிரச்சனைகள் தீர்ந்து அதிகமான சொத்துக்கள் சேர்வதற்கான வாய்ப்பு உண்டு. அவங்களுக்கு பாரம்பரிய சொத்துல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அவங்க அப்பாவுக்கு அப்புறம் பையனுக்கு வலது கழுத்தில் மச்சம் இருந்தால் நிச்சயமாக அனைத்து சிக்கலும் நிவர்த்தியாகி அனைத்து சொத்துக்களும் அந்த நபருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சொத்து அதிகமானாலே அந்த சொத்து மூலம் பல்வேறு சொத்துக்களை வாங்குவதற்கும் சம்பாதிப்பதற்கான யோகமும் கிடைக்கும். வலது கழுத்தில் மச்சம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக கோடீஸ்வர நிலை அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆண்களுக்கு அடிவயிற்றில் மச்சம் இருந்தால் திடீரென்று அதிர்ஷ்டம் ஏற்படும். ஒரு தொழில் ஒரு உத்தியோகம் செஞ்சுட்டே இருப்பாங்க. எதிர்பார்க்காத சமயத்தில் அந்த தொழில் மிகப்பெரிய லாபமும் மிகப்பெரிய ப்ரொமோஷனும் ஏற்படும். இதனால் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வத்தை அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மேலும் தொப்பில் மச்சம் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் வாழ்க்கையில் மிக உயர்ந்த செல்வந்தராகக்கூடிய வாய்ப்பும் யோகமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. கையில், குறிப்பாக விரலில் நடு விரலில் மச்சம் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு அவங்க செய்கின்ற தொழிலில் அதீத லாபம் கிடைக்கும். குறைந்த முதலீடாக இருந்தாலுமே லாபம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ முதலீட்டை நீங்கள் அதிகரிச்சிங்க அப்படின்னா லாபம் எந்த அளவுக்கு வரும் அப்படின்னு பாருங்க. உங்களுக்கு தெரிந்த நல்ல அனுபவம் உள்ள தொழிலை நீங்கள் ரொம்ப ஆர்வத்துடனும் இன்வால்மெண்ட்டோடு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அந்த தொழிலின் மூலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த தொழிலின் மூலம் உங்களுடைய அறிவும் அனுபவமும் அதிகரிக்கும். இதனால் அந்த தொழில் பல்வேறு மடங்கு பெரிதாகும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக ஆண்களுடைய வலது கை விரலின் நடுவில் மச்சம் இருக்கக்கூடிய நபர்கள் உத்தியோகம் செல்வதற்கு பதிலாக ஏதாவது ஒரு தொழில் செஞ்சாங்க அப்படின்னா அந்த தொழில் மூலம் இவங்க வாழ்க்கை நல்ல வருமானமும் முன்னேற்றமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த தொழிலும் அவங்க முழு இன்வால்மெண்ட்டோட ரொம்ப விருப்பத்தோட செய்யணும். அப்பதான் அவங்களுடைய வளர்ச்சி ரொம்ப அதீதமாக இருக்கும். ஆண்களுடைய வலது தொடையில் மச்சம் இருந்தால் அவங்க எதிர்பார்க்காத நேரத்தில் திடீரென்று அதிர்ஷ்டமும் பணவரமும் ஏற்படும். மேலும் ஆண்களுடைய வலது தொடையில் மச்சம் இருந்தால் ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அனைவரையும் கவர்ந்திழுக்கக்கூடிய அழகும் பேச்சாற்றலும் உடல் அமைப்பும் இருக்கும். மேலும் பெரும்பாலும் இளமையான தோற்றத்திலே அவங்க காட்சியளிப்பாங்க. பேச்சு திறமை ரொம்ப அதிகம் என்பதால் பேச்சு திறமை சார்ந்த தொழிலோ வேலையோ இவங்க செஞ்சாங்க அப்படின்னா அதன் மூலம் இவங்க வாழ்க்கையில் அதிகமான செல்வமும் செல்வாக்கும் பெற முடியும். இதனால் இவங்க வாழ்க்கையில் கோடீஸ்வர யோக நிலையை அடைவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்னதான் மச்ச சாஸ்திரம் இந்த குறிப்பிட்ட இடத்துல மச்சம் இருப்பதன் மூலம் நீங்க நிச்சயமாக கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகம் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் வாய்ப்பு வரும்போது அந்த வாய்ப்பை யார் ஒருவர் தன்னுடைய முயற்சியால் கைப்பற்றி அந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறாங்களோ அவங்களால மட்டும்தான் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். கடவுள் எல்லோருக்கும் சமமான வாய்ப்பை தான் தருவார். ஆனால் முயற்சி என்ற ஒரு விஷயத்தால் யார் அந்த வாய்ப்பை பெறுகிறார்களோ அவங்க மட்டும்தான் வாழ்க்கையில் உயர்ந்த நிலை அடைய முடியும். குறிப்பிட்ட இடத்துல மச்சம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வாய்ப்பு அடிக்கடி வரும். ஆனால் ஒவ்வொரு முறையும் நீங்கள் தயக்கத்தாலும் பயத்தாலும் வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கோடீஸ்வரர் ஆகக்கூடிய நிலைமை காலம் தள்ளிக்கிட்டே போகும். அதனால் இந்த இடத்துல மச்சம் இருந்தும் நீங்கள் சொல்கிற நிலையில நான் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு கமெண்ட் போடாதீங்க, நினைக்காதீங்க. வாய்ப்பு வரும்போது நம்பிக்கையுடன் விடாமுயற்சியுடன் நீங்கள் அதை பிடிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையில் கோடீஸ்வர நிலையை நீங்கள் அடைவீங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் உடம்புல நான் சொன்ன இடத்துல மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய அனுபவங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.